ஐயோ, நம்மளுக்கெல்லாம் ஒரு நாளும் இந்த மாதிரி நடக்க மாட்டேங்குது. நானும் தான் தெண்டமா சோத்த தின்னுக்கிட்டு கிடக்குறேனே. என்னவா கொண்டாடுறாங்க வசந்திய. நெட்டுப்பா நெட்டுப்பா, எழுந்துரு, கிளம்பு, கடை கிளம்பு. எனக்கு இன்னைக்கே ஒரு செல்லு ஒன்று வாங்கி கொடு. எனக்கு இப்பவே டச் போனு வாங்கி கொடு.
டச் போன் வாங்கி கொடுக்கணுமா? வீட்டுல தான் பட்டன் செல் ஒண்ணு இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு உனக்கு டச் போனு?
டச் போன எதுக்கா? அந்த ஒரு செல்லால வசந்தியை எல்லாரும் எவ்வளவு பெருமையா பேசுறாங்க தெரியுமா? ஆ? அந்த ஒரு போனால வசந்தியோட வாழ்க்கையே தலைகீழ மாறி போயிடுச்சு.
வசந்தி திரும்ப வீட்டுக்கு வந்துட்டாளா? ஆ
என்ன காதலி காணாம போனதுல இருந்து ரொம்ப கவலையா இருந்திருக்கீங்களோ? வந்துட்டலான்னு ரொம்ப ஆர்வமா கேக்குறேன்.
ஏய், வசந்தியா காணும்னு சொன்னியே, அதான் திரும்ப வந்துட்டாளான்னு கேட்டேன்டி.
அவ வந்தா உனக்கு என்ன, வராட்டி உனக்கு என்ன?
கேக்குறது ஒரு தப்பா?
சரி, அதை பத்தி எல்லாம் இப்ப நான் பேச விரும்பல. எனக்கு டச் போன் வாங்கி தர போறியா இல்லையா?
பைத்தியம் மாதிரி நீ திடீர்னு வந்து டச் செல்லு வாங்கி கொடுன்னு கேக்குற. இப்ப நம்ம இருக்கிற சூழ்நிலைக்கு அதெல்லாம் வாங்கி தர முடியாது.
யோ நெட்டப்பா, உனக்கு என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சா நீ ஏன் எனக்கு ஒரு ஒண்ணுக்கு நாலு செல்ல வாங்கி கொடுப்பையா?
என்னாச்சு?
உன் ஆளு வசந்தி இருக்கா பாரு, அவ என்ன காரியம் பண்ணா தெரியுமா? அவ இவ்வளவு நேரம் எங்க போய் இருந்தா தெரியுமா?
அதுதான் என்ன எதுவும் கேட்க வேணாம்னு சொல்லிட்டியே, அப்புறம் தெரியுமா தெரியுமான்னு கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
அவ செல்லுக்கு எவனோ ஒருத்தன் ராங் நம்பர்ல இருந்து போன் பண்ணி இம்புட்டு நாளா கடலை போட்டுக்கிட்டு இருந்தானா. அவனும் சரி நேரம் போகட்டுன்னு சொல்லி அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்திருப்பா போல. அப்புறமா தான் தெரிஞ்சது அவன் சரியான பொம்பளை பொறுக்கி நம்பர் ஒன்னு ஊதாரி பைய, இப்படி பொண்ணுங்களுக்கெல்லாம் போன் பண்ணி பணம் பிடுங்குறவன்னு தெரிஞ்சுக்கிட்டாளாம்.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
இரு இரு சொல்றதை கேளு. இதெல்லாம் சூதானமா உன் ஆளு தெரிஞ்சுக்கிட்டு அவனை தேடி கண்டுபிடிச்சு போலீஸ்ல மாட்டி விடணும்னு நேரா அவனை பார்க்க போயிட்டாப்புல இருக்கு. அவன் கூட பேசிக்கிட்டு இருந்ததுதான் அரசல புரசலமா நம்ம அவ அவன்கிட்டயே பேசிக்கிட்டு இருக்கா, செல்ல என் நேரமும் காதுல வச்சுக்கிட்டு இருக்கான்னு அவளை குறை சொல்லிக்கிட்டே இருந்துட்டோம்.
வசந்தி அப்படி எல்லாம் பண்ண மாட்டான்னு எனக்கு தெரியும்.
அவளை பத்தி உனக்கு தெரியாதா என்ன? அவளை பத்தி தான் உனக்கு எல்லாமே தெரியுமே.
சரி, அப்புறம் என்னாச்சுன்னு சொல்லு.
இந்த பொறுக்கி பையில தேடி போன இடத்துல இவன் நல்லா வசமா மாட்டிக்கிட்டாளாம். அங்க போன பிறகுதான் தெரியுதான் அவன் பொம்பளை எல்லாம் கடத்தி வெளிநாட்டுக்கு விக்கிறவனா. அப்புறம் உங்க ஆளு ஏதோ புத்திசாலித்தனமா போலீஸுக்கு போன் பண்ணி அந்த பொறுக்கி பையலோட கும்பலையே போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுருக்கா.
என்ன சொல்ற? நெசமாவா? ஐயோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இருக்காதா பண்ண உனக்கு? நாங்க அவளை காணோம்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு தேடிக்கு போறோம், அவ அங்க வந்து நிக்கிறா. எங்களுக்கு ஒரே சாக்கு. நான் வேற அவ எவன் கூடயா ஓடி போய் கல்யாணம் தான் பண்ணிக்கிட்டு வந்து நிக்கிறான்னு கண்ட மேனிக்கு அவளை பேசிவிட்டேன்.
நீ எப்பவும் இப்படிதான் அவளை ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்ப.
இது என்னது அவளா?
இல்ல வசந்தி வசந்தின்னு சொன்ன பேச்சுவாக்குல அவ இவன் வந்துருச்சு.
வராத வசந்தின்னு பேரை சொன்னாலே பழைய ஞாபகமெல்லாம் உனக்கு அப்படியே திரும்ப வந்துருமே.
சும்மா இரு சின்ன பண்ணே. சரி, வசந்தி போலீஸ்கிட்ட அந்த பொம்பளை பொறிக்கோல புடிச்சு கொடுத்ததுக்கு நீ போன் கேக்குறதுக்கு என்ன சம்பந்தம்?
ஆ, போலீஸ் ஸ்டேஷன்ல அவளை எவ்வளவு பெருமையா பேசிக்கிறாங்க. அதை பார்த்து எனக்கு பொறாம தாங்க முடியல. எனக்கு உடனே ஒரு போனை வாங்கி கொடு. எவனாவது ராங் கால்ல இருந்து பேசினானா அவனை பிடிச்சி போலீஸ்ல கொடுத்து நானும் அப்படியே கொஞ்சம் பெருமைப்பட்டுக்கிறேன்.
ஏண்டி அதுக்காக புதுசா செல்லு வாங்கி எவனுக்காவது போன் போட்டு ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்க போறியா? பைத்தியமா நீ?
யோ, நீ என்ன வேணா என்ன சொல்லிக்க, இப்ப எனக்கு ஏதாவது ஒரு சாதனை பண்ணியே ஆகணும்.
அதுக்கு வேற ஐடியாவே இல்லையா? அவ பண்ணிட்டானே நீயும் அதே மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறியா?
அப்புறம் என்ன பண்றது? சொந்தமா எனக்கு புத்தியும் இல்லை யோசிக்க. அவ ஏதோ பண்றானா அவளை மாதிரி நம்மளும் ஏதோ பண்ணணும்னு ஒரு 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 இது வந்திருக்கு. என்ன பண்றதுன்னு தான் தெரியல.
அக்கா, அவங்க பண்றாங்கன்னு அதையே நம்மளும் பண்ணணும்னு அவசியம் இல்லக்கா. செய்யறதுக்கு எவ்வளோ நல்ல விஷயம் இருக்குக்கா. சில பேர் நம்மளை பாராட்டணுன்றதுக்காக எதுவும் செய்யக்கூடாது. இப்ப அந்த அக்கா மட்டும் எதனால இப்படி எல்லாம் செஞ்சிருப்பாங்க? இப்படி எல்லாம் பண்ணா நாலு பேர் நம்மளை புகழ்ந்து பேசுவாங்க, ரொம்ப பெருமையா இருக்கும்னு நினைச்சிருப்பாங்களா? அப்படியெல்லாம் என்னைக்குமே யோசிக்க கூடாதுக்கா. அப்படி யோசிச்சு எதுவும் பண்ணவும் கூடாது.
உனக்கு தெரியாது ஸ்டெல்லா, அந்த ஸ்டேஷன்ல என்ன நடந்தது தெரியுமா? இந்த வசந்திய ஊர்க்காரங்களை எப்படி தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க தெரியுமா? நேத்து வரைக்கும் அவளை ஓடுகாலி ஓடுகாலின்னு சொன்னவளாம் இன்னைக்கு அவளை என்னென்னவா புகழ்ந்து பேசுறாளுவே.
பாத்துக்க சின்ன பொண்ணு, ஊரோட நிலவரத்தை பாத்துக்க. வசந்தி மேல தப்பு இருக்கா இல்லையான்னு தெரியாம நேத்து வரைக்கும் நீ கூட அவளை எவன் கூடயோ ஓடிட்டான்னு என்னென்னவோ தப்பா தரக்குறைவா பேசுன. இன்னைக்கு அவ இவ்வளவு பெரிய காரியம் பண்ணதும் அவளை தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு அவளை மாதிரியே நீயும் செய்யணும்னு நினைக்கிற. இதுதான் உலகத்தோட நிலைமை. சில பேர் நம்மளை பார்த்து எதுவும் பேசுவாங்கன்றதுக்காக நம்ம ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது, புரியுதா? நம்ம போக்குக்கு நமக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தா கடவுளை தானா பார்த்து நம்மளுக்கு கொடுப்பாரு.
சும்மா அட்வைஸ் பண்றதை நிறுத்து. எனக்கு அட்வைஸ் பண்ணா பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல. என்ன சாதனை பண்ணலாம் நம்ம? உம் எனக்கு ஒரு யோசனை தோணுது, சொல்லட்டுமா?
என்ன சின்ன பொண்ணு, என்ன யோசனை?
கொடுமையிலும் கொடுமை, நம்பர் ஒன் கொடுமை, தலைவிரிச்சு ஆடுற கொடுமை என்னன்னா மாமியார் கொடுமை தான். அவன அதை தடுத்து நிறுத்துற மாதிரி ஏதாவது ஒரு சாதனை பண்ணட்டுமா?
மாமியார் குடுமையா நீ எப்படி சின்ன பொண்ணு தடுத்து நிறுத்துவ?
ஆ எப்படியா? கொடுமைப்படுத்திய மாமியார குமர குமர குத்தி குந்தானியை தூக்கி போட்டு கொலை செஞ்ச மருமவன நாளைக்கு நியூஸ் பேப்பர்ல வந்தா அது எனக்கு பெருமை தானே.
என்ன பண்ணு?
என்ன நெட்டப்பா பிடிக்கலையா உனக்கு? சரி குந்தாணி வேணாம், நல்லா அத்தந்தடி குந்தானியை தூக்க முடியாதுல்ல. கரெக்டு தான் கரெக்டு தான். கொஞ்ச நேரம் நல்லா சாப்பிட்டேன்னா வேற ஏதாவது நல்ல யோசனை வரும். உன்கிட்ட வந்து சொல்றேன், எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஏய், எதுவும் ஏடா கூடமா பண்ணி வச்சிடாதடியே.
எப்பா
மறுபடியுமா? இப்ப என்னடி சொல்ல போற?
பயப்படாத பயப்படாத, நான் rasathi அக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். சாயங்காலம் ஆறரை மணிக்கு பிக் பாஸ் ஃபைனல்ஸ், யார் வின் பண்ணுவாங்க என்ன நடக்கும்னு எனக்கு ஒரே இதா இருக்கு. நான் போய் அவங்க வீட்டுல பிக் பாஸ் பார்த்துட்டு ராவிக்கு தான் வருவேன். தெரியல அத்தை வந்துச்சுன்னா சாப்பாடு எல்லாம் செய்ய சொல்லுமா, நீ வீட்லயே இரு. என்ன நீ என் கூட வாரியா?
நான் மட்டும் தனியா எப்படிக்கா இருக்கிறது? நானும் வாரேன்.
ஏய், என்னடி இது கொடுமை? வீட்டுல உள்ள வேலையை பார்க்காம அடுத்த வீட்டுக்கு போய் டிவி பார்க்க போறலாம். ஓடி உள்ள.
ஸ்டெல்லா வா போலாம், நேரம் ஆகுது பாரு.
சின்ன பொண்ணு, நான் சொல்றது உன் காதுல விழுதா இல்லையா? எல்லாரும் எதுக்கு பக்கத்து பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போற?
இல்ல நெட்டப்பா அப்படித்தான் நச நசன்னு கத்திக்கிட்டே இருப்பான், வா போலாம்.
சின்ன பொண்ணு, என் பேச்ச கேட்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா?
இன்னைக்கு கேட்டிருக்கான், இன்னைக்கு கேட்க போறான். பேசாம மூடிக்கிட்டு உக்காரு. உங்க அம்மா வரலன்னா நைட்டுக்கு சாப்பாடு எல்லாம் செஞ்சு வை. என்ன
ஏய் யாய் ஓய்,
அத்தாடி,
என்னடி இப்படி பயப்படுற?
ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருந்தேனா, அதான் திடீர்னு நீங்க கூப்பிட்டதும் பயந்துட்டேன்.
என்ன யோசனை? எல்லா பிரச்சனையும் நல்லபடியா முடிஞ்சு இப்ப சந்தோஷமா இருக்கும் பொழுது என்ன யோசனை உனக்கு? இந்தி, நம்ம வெளியில எங்கேயும் போயிட்டு வரலாமா?
இல்லைங்க, நான் எங்கேயும் வரல.
ஏன் என்னாச்சு? எப்பவும் நீ தானே கூப்பிட்டுக்கிட்டு இருப்ப, இப்ப நானே கூப்பிடுறேன், ஏன் வரலன்னு சொல்ற?
எனக்கு ஒரு மாதிரி வெளியில போகவே அசிங்கமா இருக்குங்க.
எதுக்கு? ஏன் அசிங்கமா இருக்கு? நீ என்ன தப்பு பண்ணிட்ட? வசந்தி, பெருமையா வெளியில போகணும்டியே. எவ்வளவு பெரிய காரியம் பண்ணிருக்கா என் பொண்டாட்டி, அசிங்கமா இருக்கான்.
ஏங்க, நீங்க வேணா இதை பெருமையா எடுத்துக்கலாம். இருந்தாலும் நான் பண்ணது எவ்வளவு பெரிய தப்புன்னு நான் இப்பதான் உணர்றேன்.
நீ என்ன வசந்தி தப்பு பண்ண?
சொல்லு வசந்தி, உன் மேல என்ன தப்பு?
என் மேல என்ன தப்பா? கட்டின புருஷன் கண்ணுக்கு முன்னாடி கண்ணுக்கு லட்சணமா இருக்கும் பொழுது கண்டவன் கூட பேசினது தப்பு இல்லையா? உங்களை ஏமாத்திட்டு இன்னொருத்தன் கூட நான் பேசிக்கிட்டு இருந்தது எவ்வளோ பெரிய பாவம். இந்த பாவத்துக்கெல்லாம் நான் எப்போ தண்டனை அனுபவிக்க போறேன்னு தெரியல. நான் பண்ணதை நினைச்சா எனக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கு. எனக்கு எனக்கு உங்ககிட்ட பேசக்கூட ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியா இருக்குங்க.
என்ன வசந்தி நீ ஏன் அப்படி எல்லாம் பேசுற? நான் உன்னை எதுவும் கஷ்டப்படுத்திட்டேனா? இல்ல அந்த மாதிரி நான் எதுவும் உன்கிட்ட பேசிட்டேனா? ஏன் இப்படி எல்லாம் யோசிக்கிற?
அது இல்லைங்க, என்ன இருந்தாலும் நான் இப்படி ஒரு தப்பா பண்ணியிருக்க கூடாது இல்லையா? ஆரம்பத்துல உங்க மேல விருப்பம் இல்லாம தானே அவங்க கூட நான் பேச ஆரம்பிச்சேன். நான் தப்பானவன தெரிஞ்ச பிறகு தானே நான் சூதானமா இருக்க ஆரம்பிச்சேன்.
வசந்தி, நேத்தே நான் உன்கிட்ட சொன்னதுதான், மனுஷனா பிறந்த எல்லாரும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில தவறான வழிக்கு போவோம். தப்பு பண்ணாதவங்க யாருமே இல்ல. ஆனா அந்த தப்பையே திருப்ப திருப்ப பண்றாங்க பாரு, அது மாதிரி பண்றதுதான் பெரிய பாவம். என்னைக்கு தான் பண்ணது தப்புன்னு தெரிஞ்சு மனசார அவங்க உணர்ந்து செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு அவங்க பண்ண தப்பெல்லாம் தவிடு பொடியா போயிடுச்சு. எதை பத்தியும் யோசிக்காத. இனி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம்னு காலையில இருந்து நான் என்னென்னவோ நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? நான் உன்னை எதுவும் சொல்றேனாடி? நான் தாலி கட்டின பொண்டாட்டி நீ. ஆ இருக்க, நீ இனி எதுக்கும் கவலைப்படக்கூடாது, சரியா?
என்னை மன்னிச்சிட்டீங்கல்ல? உங்களை நான் எல்லா விதத்திலும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். ஒரு பொண்டாட்டியா பொறுப்பா குடும்பத்தையும் நடத்தாம பிள்ளைங்களையும் பாத்துக்காம என் விருப்பத்துக்கு வட்டிக்கு பொருளை வாங்கி போட்டு அந்த வட்டியை உங்களை கட்ட சொல்லி உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன். எங்க இனி வரும் காலத்துலயாவது ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சி வாழ்க்கையில முன்னேறலாம்னு நான் முடிவு பண்றேங்க. வாங்கின கடனை எல்லாம் நீங்க ஒரு ஆளா அடைக்கணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. எந்த கஷ்டமா இருந்தாலும் கணவனோ மனைவியோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அனுபவிக்கணும்னு நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க பாருங்க, அங்கேயே நான் உடஞ்சு போயிட்டேங்க. இனி நானும் வேலைக்கு போறேங்க. வேலைக்கு போய் எல்லா கடனையும் நானும் அடைக்கிறேங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு பெரிய இடத்துக்கு போகணுங்க. நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணுங்க.
அதெல்லாம் அப்புறமா இருக்கட்டும். இப்ப முதல்ல நம்ம ரெண்டு பேரும் வெளியே போலாம் வா.
இல்லைங்க, நான் எங்கேயும் வர விரும்பல. இங்கேயே வீட்லயே இருக்கலாம் ரெண்டு பேரும். கொஞ்ச நேரம் உங்க மடியில படுத்து அழணும் போல இருக்குங்க.
என்னடி இதெல்லாம்?
ஆமா, கொஞ்ச நேரம் உங்க மடியில படுத்து நான் அழணும்.
வசு,
என்னைய மன்னிச்சிரு மச்சான், என்னைய மன்னிச்சிரு. நான் பண்ணதுல தப்பு தான், என்னைய மன்னிச்சிரியா?
என் பொண்டாட்டி மேல எந்த தப்பும் கிடையாது. என் பொண்டாட்டி எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிருக்கா. யார் இந்த மாதிரி இப்பெல்லாம் தைரியமா இருக்கா சொல்லு? எந்த பொண்ணு தான் உயிரையும் பணைய வச்சு இப்படி ஒரு பெரிய தைரியமான காரியத்தை செய்வா? வசந்தியை நினைக்க நினைக்க எனக்கு அவ்வளோ பெருமையா இருக்கு. நீ எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது, நான் இருக்கேன். யார் என்ன பேசினாலும் யார் என்ன சொன்னாலும் நான் உன்னை நம்புறேன். இவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடந்த பிறகு நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரே உண்மை, கடவுளே வந்து உன்னைய பத்தி தப்பா எதுவும் சொன்னாலும் அதை நான் எந்த காரணத்தை கொண்டும் நம்ப கூடாது. ஏன்னா கணவன் மனைவிக்கு இடையில நம்பிக்கை ஒண்ணு மட்டும்தான் இருக்கணும். அதுக்கு பிறகுதான் மத்த எல்லாம். உன்னை நான் முழுசா நம்புறேன். இனிமே பாரு இந்த ராமு வசந்திக்கு பிடிச்ச மாதிரி எப்படி எல்லாம் இருக்குன்னு.
நீங்க எப்படியும் மாற வேணாம். இப்போ இருக்கிற மாதிரியே கடைசி வரை இருங்க, அது மட்டுமே போதும் எனக்கு. உண்மையான உங்க அன்பை உதாசீனப்படுத்தினதுக்கு நான் பெரிய தண்டனை அனுபவிச்சிட்டேன். உங்களை மாதிரி ஒரு உத்தம யாருக்கு கிடைப்பா சொல்லுங்க? ஆ? கோடி கோடியா புருஷன் சம்பாரிச்சு கொடுத்தாலும் பொண்டாட்டிக்கு உத்தமமா இருக்கிற புருஷன் கிடைச்சா போதாதா? பொண்டாட்டிக்கு ஒண்ணுனதும் துடிச்சு போற புருஷன் கிடைச்சா போதாதா? அது ஒண்ணு போதும் எனக்கு.
நீங்க போதும் எனக்கு, வேற எதுவும் வேணாம். காசு பணம் காசு பணம்னு நான் இவ்வளோ நாள் அலைஞ்சனே தவிர, ஆனா உண்மையான காதல உங்க கண்ணுல இருந்து இப்பதான் பாக்குறேன். இதை விட சந்தோஷம் வேற எதுலயும் இல்லைன்றதை நான் இப்பதான் புரிஞ்சுக்கிறேன். ஒரு மடம் நீங்க பூ வாங்கி கொடுத்தா கூட அது ஒரு கோடி ரூபாய் சம்பாரிச்சு கொடுக்கறதுக்கு சமம். இந்த ஒரு வாழ்க்கை போதும். நம்ம காலம் முழுக்க இப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமா என் கஷ்டத்துல நீங்களும் உங்க கஷ்டத்துல நானும் பங்கெடுத்து யாரும் யாரையும் விட்டு கொடுக்காம எப்பவும் இப்படியே இணைப்பிரியாம இருக்கணும்.
நிச்சயம் இருப்போம், கண்டிப்பா நடக்கும். எதுக்காகவும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் வாசு.
உறவுகளாலே உலகம் தொடர்கின்றது. உயிர் வந்து.
புருஷ் சோறுக்கிற உங்களுக்கு எதுவும் வேணாமா? இப்படியே காலையில இருந்து மடியிலேயே படுத்து கிடந்தா வீட்டு வேலையெல்லாம் எப்படி செய்யறத?
இது என்னடி என்னமோ புதுசா புரசு பேஸ்ட்னு கூப்பிடுற? ஏண்டி மூணு நாளா மாமான்னு சொல்லிக்கிட்டு கிடந்த, இன்னைக்கு என்ன புதுசா?
ஆ, புருஷனெல்லாம் எல்லாம் இப்ப சுருக்கி புருஷன் இப்படித்தான் கூப்பிடுறாங்க.
ம், நீ இந்த டிவியை பார்த்து பார்த்து ரொம்ப கத்துக்கிட்டடி.
அம்மா சரி எழுந்திருக்க மாமா, ராத்திரிக்கு சாப்பாடு செய்யணும்.
ஏடி மணி இப்பதானடி நாலாவது, அதுக்குள்ள ராஜோர ஆக்க போறேன். ஆறு ஏழு மணிக்கு அடுப்பு பத்த வச்சா என்ன?
ஆமா, ஆறு ஏழு மணிக்கு கண்ணு தெரியாத நேரத்துல நான் அடுப்பு ஊதிக்கிட்டு உட்காந்துருக்கேன். பொழுது இருக்கும்போதே செஞ்சு வச்சுட்டு உட்காந்து சத்த டிவியை பார்க்கலாம்னு பாக்குறேன். உங்ககிட்ட முடியாது போலயே. இன்னைக்கு என்ன ஐயா எங்கேயும் வெளியில போகல, ஆத்தா வீட்டுக்கும் போகல, தங்கச்சி வீட்டுக்கும் போகல, மடியிலேயே படுத்தி கிடக்குறியே, என்ன சங்கதிய? காரணம் எதுவும் இல்லாம இப்படி எல்லாம் காலை பிடிக்க மாட்டியல.
ஏண்டி காரணம் இல்லாம நான் அப்படி உன் காலை பிடிக்க மாட்டேன். ம், நல்லா இருக்குடி நீ சொல்ற கதையெல்லாம். அப்புறம் நீ பேசுறது எதுவுமே சரியில்லை சொல்லிக்கிட்ட.
என்ன விஷயம்னு சொல்லுங்க மாமா, சாப்பாடு செய்ய போகணும்.
புருஷனோட டிவி உனக்கு முக்கியமா போயிடுச்சு.
ஆமா, சத்த டிவி பாக்குற நேரம் தான் ஏதோ நிம்மதியா இருக்கேன்.
அப்ப என் கூட இருக்கிற நேரம் உனக்கு நிம்மதி இல்ல, அப்படிதானே?
இப்ப என்னத்துக்கு நீங்க வம்படியா பேசுறீங்க? என்ன வேணும்னு சொல்லுங்க. என்னைக்கு இல்லாத இன்னைக்கு என்னவோ எலி அம்மனத்தோட சுத்துது, என்ன கதைன்னு தெரியலையே.
கண்டுபிடிச்சிட்டாடா, கண்டுபிடிச்சிட்டா. ஏண்டி நான் கட்டவரில் அசைச்சா கூட எதுக்குன்னு எப்படி கரெக்டா சொல்லிடுறேன்?
அப்படிலாம் சொல்லலைன்னா இத்தனை வருஷம் உங்க கூட குடும்பம் நடத்திருக்க முடியுமா? குப்பை கொட்டி இருக்க முடியுமா?
கட்டு உன் கையை கட்டு. பாவம் என் பொண்டாட்டி வேலை பார்த்து வேலை பார்த்து கையெல்லாம் காப்பு காய்ச்சி பண்ண மாதிரி இருக்கு. இன்னைக்கு அம்மா வீட்டுக்கிட்ட ஒரு மருதாணி செடி இருக்கு, மருதாணி பறிச்சுட்டு வரேன், அரைச்சி உன் கையில வச்சுக்கோ.
அதிசயமா இருக்கு பேச்செல்லாம். ம், பிள்ளைவெல்லாம் வீட்டுல தான் இருக்கு, மறந்துட்டீங்களா என்ன? வயசுக்கு வந்த பிள்ளைய வீட்டுல வச்சிருக்கிறேன்னு கொஞ்சமாவது நினைப்பு இருக்கா பாரு.
என்னடி நீ பக்கத்துல வந்தாலே வயசு பிள்ளை இருக்கு வயசு பிள்ளை இருக்குன்னு சொல்லி சொல்லி சொல்லியே என்னை விரட்டி விடுற. அப்பா அம்மா எவ்வளவு பாசமா இருக்காங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாதான் நல்ல பொண்ணு பிள்ளைகளுக்கும் அது உதவியா இருக்கும்.
என்ன நீங்க என்ன பேச்சு இதெல்லாம்? பிள்ளை இருக்கிற வீட்டுல பேசுற பேச்சா இது?
இப்ப என்னடி நான் தப்பா பேசிட்டேன்? எல்லா வீட்லயும் இப்படி தாண்டி நடக்கும். என்னடி நீ?
பாருங்க, புள்ள ரெண்டு ஒரு பருவத்துல இருக்குவே. முன்னாடி இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இப்படி கூத்தடிச்சுக்கிட்டு சிரிச்சு கும்மாளம் அடிச்சுக்கிட்டு எல்லாம் இருந்தா அப்புறம் அதுவே சரியா இருக்காதுவா சொல்லிவிட்டேன். என்னன்னு தெரியல, கையை பிடிக்கிறிய, காலை பிடிக்கிறிய, விரல பிடிக்கிறிய, என்னதான் விஷயம் நேரா சொல்லுங்க. சுத்தி வளர்த்து சாடை காய்ச்சி பேசுறதுல அங்க வேணாம். இப்படி எல்லாம் சாடை காட்டுறீங்கன்னா என்னவோ பெருசா வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம்.
என் பொண்டாட்டிய யாராலையும் ஏமாத்த முடியாதுயா. இப்படி ஒரு புத்திசாலி பொண்டாட்டியா வர்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ம், இவ்வளவு ஒரு தங்கமானவ, தங்க தேரு, எல்லாருக்கும் அள்ளி கொடுக்குற மனசுக்காரி. எனக்கு பொண்டாட்டியா கிடைச்சதுக்கு நான் தான் போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கணும்.
எல்லாருக்கும் அள்ளி கொடுக்குறேனா? என்னத்தை அள்ளி கொடுக்குறேன்?
என் மாமனாரும் என் புருஷனும் அங்க சேர்த்து சேர்த்து வச்சிருக்கிற ஏழு கோடி பணத்தையும் எழுபது ஏக்கர் நிலத்தையும் வரவக போறவக எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளியா கொடுக்குறேன்.
இது அடுத்த இலக்கு கொடுக்கறத சொல்லலடி, அவசரத்துக்கு உதவின்னு வந்தா யாருக்கா இருந்தாலும் எடுத்து கொடுக்கற இல்லையா, அதுதான் சொல்றேன்.
ம், ஏதோ நம்ம கிட்ட இருக்கிறத நாலு பேருக்கு கொடுத்தா நாளைக்கு நமக்கு ஒரு கஷ்டம்னா அவங்க நமக்கு ஏதோ நாலஞ்சு ரூபா கொடுப்பாங்கன்னு தான் கொடுக்கறது. வந்து கேட்டா என்கிட்ட இருக்கு என்கிட்ட இருக்குன்னு சொல்லிக்கிட்டா தெரியறேன். அவத்துக்கு பாவலன்னு கொடுத்து உதவுறேன் அம்பிட்டுட்டேன். அதுக்கு என்னமோ என்ன என்னமோ இப்படி வந்து பேசுறியா? ம், விடுங்க, நீங்க சாப்பாடு செய்ய போகணும் பாருங்க.
ஏய் ரோசாப்பு, அடியை
என்ன புதுசா பேரெல்லாம் வச்சு? ஆ,
எனக்கு பேர் வச்சு கூப்பிடலையா? அப்படித்தான் மச்சான்.
நினைச்சேன், அப்பவே நினைச்சேன். ஆ, குருட்டு போனா திருட்டுத்தனமா பாலை எதுக்கு சுத்தி வருதுன்னு எனக்கு தெரியாதா என்ன?
என்னடி ஆ எகனைக்கு மகனையா பேசுற?
பழமொழிங்க, பழமொழி.
ம் ஆமா, சொல்றத கேளு.
சொல்லுங்க, என்னவோ பூகம்பம் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, சொல்லுங்க.
தங்கச்சி பத்தி பேசினாலே இப்படித்தான் நீ தப்பா எடுக்கிற.
ஐயா, நான் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலையே உங்ககிட்ட. நீங்களே ஒரு கதையை கட்டாதீங்க, என்னன்னு சொல்லுங்க.
இல்லடி, மச்சான் பணம் கேட்டதுக்கு என்ன செய்தின்னு அம்மா கேட்டுட்டு வர சொன்னாங்க.
ம், உங்க அம்மா நோண்டி கொடுக்காம இங்க வந்து ஆட மாட்டீல. நானா பார்த்தேன், கையை பிடிக்கிறதா காலை பிடிக்கிறதா. ஆ, இப்படிதான் சால் சப்பு பண்ணி உன் பொண்டாட்டிக்கிட்ட வாங்கணும்னு சொல்லி விட்டாங்களா என்ன? அவிகளுக்கு தெரியாத வித்தையா என்ன? கேட்டா நான் தான் வித்தக்காரி வித்தக்காரின்னு என்னை சாட கட்டுவாங்க.
அதெல்லாம் இல்ல,
என்கிட்ட ஒத்த ரூபா கிடையாது. நீங்க யார்கிட்டயும் வாங்கி கொடுக்கணும்னா வாங்கி கொடுத்துக்கோங்க. என்ன பிரச்சனை எது வந்துச்சுன்னா எனக்கு தெரியாது அப்படிதான் சொல்லிவிட்டா அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
இப்படி சொன்னா எப்படி?
அப்புறம் வேற எப்படி சொல்லணுமா?
ஏய் ஏய் உன்னால முடியும்டி. ஏய் யார்ட்டையாவது கேட்டு வாங்கி கொடுறியே. நான் போய் யாரடி கடன் கேட்பேன்? யார்ட்டையாவது கேட்டு வாங்கி கொடுறியே.
அம்மா சாமி, நான் யாருக்கிட்ட போய் கேட்கறதே? கடையில இருக்கிற தூசி எடுக்கவே என்னால முடியலையா? அடுத்தவங்க கண்ணை ஊதிக்கிட்டு கிடக்கணுமா நானு? சும்மா போங்க அப்படி. உங்க அம்மா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியாத ஆளா ஊருக்குள்ள, அவியில போய் கேட்டு வாங்க சொல்லுங்க.
எங்க அம்மா இது உங்க பொறுப்பு தான், நீங்க தான் தங்கச்சிக்கு செய்யணும், உங்க சீர் கூட தங்கச்சிக்கு எதுவும் செய்யலன்னு சொல்லிட்டாங்க. அவங்க பேச்சை எதிர்த்து என்னால எதுவும் பேச முடியல. சரிம்மா நானும் சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஆம்பளை நீங்க எல்லாத்துக்கும் மண்டி ஆட்டிட்டு வந்துருவீங்க. குடும்பம் நடத்துற பொட்டச்சிக்கு தானே தெரியும் என்ன கஷ்டம் இருக்குன்னு. சும்மா இருங்க மாமா, வேலையை பார்த்துட்டு சும்மா போங்க. என்ன பண்ண பாத்தியா, மாமா அக்காவுக்கு கையெல்லாம் அழுத்தி விடுறாரு.
என்ன அக்கா பெரிய கவனிப்பேன்? அப்படியெல்லாம் இல்லம்மா, சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன். வாங்க வாங்க. என்ன அக்கா பேசிக்கிட்டு இருந்தீங்களாமே? உன் மூஞ்செல்லாம் சவுந்து கிடக்கிறத பார்த்தா அப்படி தெரியல. பூச்சியில கரடி போந்த மாதிரி வந்து விட்டோமா. சரிம்மா, நீங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருங்க, நான் கொஞ்சம் வெளில போயிட்டு வரேன். ஆமாம்மா, எங்களை பார்த்தது வெக்க வந்துருச்சா? உங்க பொண்டாட்டி கிட்ட தானே பேசுனீங்க? சும்மா இரு சின்ன பொண்ணு, நீ வேற வம்பு இழுத்துக்கிட்டே.
என்னக்கா? ஆ, என்ன நீங்க வேற ஏண்டி என்ன என்னன்னு கேட்டு உசுர எடுக்கிறியே? நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்ல, சண்டை தான் போட்டுக்கிட்டு இருந்தோம்.
கையை பிடிச்சி சண்டை போடுற புருஷன் பொண்டாட்டியை இங்க தானே நாங்க பாக்குறோம்.
சரி விடுடி, ரொம்ப கிண்டல் பண்ணாத, அக்கா பாவம் கிட்ட மாட்டிக்கிட்டுன்னு வேற முடிச்சுக்கிட்டு நிக்குது. நான் என்ன யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்? என் புருஷன் கிட்ட தானே பேசிக்கிட்டு இருந்தேன். இதுல மாட்டிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
சரியா உன் புருஷன் துண்டை காணும் துணியா காணுன்ற மாதிரி ஓடுறாரு.
நீங்க மட்டும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்திருந்தீங்க, அந்த மனுஷன் நிலைமை என்ன ஆயிருக்கும்னு தெரிஞ்சிருக்காது. ஏதோ தப்பிச்சிட்டாரு.
சரி சரி, அதெல்லாம் விடு. சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா இல்லையா?
ஐயோ சமைக்க போறேன் உடியா உடியான்னு சொன்னதுக்கு தான் கொஞ்சம் கூட காதுல வாங்காம கையை பிடிச்சிக்கிட்டு நின்னாரு. என்னைக்கா சாப்பாடு செய்ய போற? இதுல வச்சு சாம்பார் வந்து கிடக்கு, ராத்திரிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
ஞாயிற்றுக்கிழமை அதுவும் சாம்பார். ஆ நாங்கெல்லாம் கும்பலா வந்துட்டேன்னு சாம்பார் ரசனு கதை விடுறியா?
நெசமாலுமே சாம்பார் தாண்டி வச்சேன். சரி நாளையிலேருந்து தைப்பூசத்துக்கு இருபத்தி நாள் விரதம் எடுக்கலாம்னு சரி இன்னைக்கு கறிமீன் எதுவும் செய்ய வேண்டாம்னு மாமாட்ட சொல்லிட்டேன். பொங்கலுக்கு தான் மூணு நாளா தொடர்ந்து கறியா மீனா தின்னாச்சுல்ல, அதனாலதான் நான் வீட்டுல எல்லாம் பொங்கல்ல இருந்து இந்நாள் வரைக்கும் பொங்கலுக்கு வச்ச பொங்கச்சோறு தான் தின்னுக்கிட்டு கிடக்குறோம்.
சீக்கிரம் போய் சாப்பாடெல்லாம் செய்ய, ஆறு மணிக்கு பிக் பாஸ் போட்டுருவானுவ.
ஆ சரிம்மா, ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சு கொடுங்க. உமாலே பூண்டு ரெண்டு எடுத்து தரேன், உரிச்சு கொடு. சின்ன பிள்ளை வெங்காயம் நறுக்கி கொடுமா. புளிக்குழம்பு எதுவும் வைக்கலாம்னு இருக்கேன். ராத்திரிக்கு சோத்தாக்கிக்கிட்டு புளிக்குழம்பு வச்சு ரெண்டு அப்பளத்தை பறிச்சு விட்டா சாப்பிட்டு இருக்குங்க பிள்ளைங்க.
ஏக்கா பிக் பாஸ் சௌந்தர்யா புளி குழம்பு வச்ச மாதிரி புளி சக்கையோட குழம்புல போட போறியா என்ன?
அந்த வேலையெல்லாம் நீ தாண்டி செய்வ, நான் செய்ய மாட்டேன். இன்னையோட பிக் பாஸே முடியுது, இதுக்கு மேல என்ன செய்ய போறேன்னு தெரியல.
இந்த சீசன் பிக் பாஸ் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது.
ஆமாடி, எனக்கும் ரொம்ப அதாண்டி பிடிக்கும். இன்னைக்கு முடிய போகுதுன்னு தெரிஞ்சு எனக்கு மனசே கேட்கல. பாவம் சேக்கிலின்னு தான் வெளில போயிடுச்சு. ஆமா அக்கா, பாவம் அந்த பிள்ளைய வெளியே அனுப்பிட்டாங்கல்ல, அது விஜய் டிவி கார பிள்ளை தானே. இனிமே பாரு, ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை அந்த ப்ரோக்ராம் வைப்பாங்கல்ல, அதுல எல்லாத்துலயும் சேக்லின்னு தான் ஆங்கர் பண்ணும்.
அப்படிங்கிற? ஆ
ஆமா, எல்லாரும் ஓட்டு போட்டீங்களா இல்லையா?
ஆ போட்டுட்டு போட்டுட்டேன், நேத்தே ஓட்டெல்லாம் போட்டு முடிச்சாச்சு.
யார் ஜெயிப்பானதான் தெரியல. நான் பைத்ராக்கு தான் ஓட்டு போட்டேன். நாங்களாம் முத்துக்கு தான் போட்டோம். பாவண்டி அந்த பிள்ளை பைத்ரா, அது பாட்டுக்கு பேசாம அது வேலை உண்டு அது உண்டுன்னு பாத்துக்கிட்டு வீடு வாசல தொடச்சிக்கிட்டு அது பாட்டுக்கு கிடக்கு. அதுக்கு ஒரு ஓட்டு போட்டு விட்டா என்ன? எக்கா அவ அவ கையில அடி வாங்கி காலில் அடி வாங்கி உசுறு கொடுத்து விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த பிள்ளை அங்க போனதுல சோத்தாக்கி குழம்பு வச்சு பாத்திரம் கழுவி இந்த துணிமணியை துவைச்சு போடுறது தவிர வேற ஒன்னும் செய்யல. அதுக்கு போய் ஓட்டு போட சொல்றேன். வீடுனா அந்த வேலையை தான் பாப்பாங்க. ஏன் வேற எதுவுமே அந்த பிள்ளை பாக்கலையா? நாலு முறை அது என்னது, அது கேப்டனு கேப்டனுக்கு விளையாண்டுருக்கு. வேற யாரும் ஒத்தவங்க சொல்லு, ஒத்தவங்க விளையாண்டுருக்காங்களா?
சரி விடு விடு, அவிகளுக்காக நம்ம அடிச்சுக்க வேணாம். இன்னைக்கு சாயங்காலம் தெரிஞ்சிடும் யார் ஜெயிப்பாங்க யார் ஜெயிக்க மாட்டாங்கன்னு சாயங்காலம் தெரிஞ்சிடும்.
ஏட்டி இந்த இன்ஸ்டாகிராம்ல எப்பவோ போட்டுட்டாங்க முத்து தான் டைட்டில் வின் பண்ணிட்டாருன்னு.
என்ன சொல்ற, நெசமாலுமா?
ஆமா, நியூஸ் பார்த்துட்டு தானே வாரேன். அப்ப ரெண்டாவது யார் ஜெயிச்சது அதுதான் தெரியல. ஒரு சிலர் விசாலுங்கிறாங்க, ஒரு சிலர் சௌந்தர்யான்றாங்க. யார் ஜெயிப்பான்னு தெரியல. சாயங்காலம் பார்த்தா தெரியும். பார்த்து முடியிற வரைக்கும் எனக்கு ஒரே பட பட படன்னு தான் இருக்கு. சரிடி பின்ன அப்ப நான் சீக்கிரம் சோத்தாக்கி வச்சிடறேன். வந்து உக்காந்தானே அப்புறம் திரும்ப எட்ட எங்கேயும் எழுந்து போக மாட்டேன்.
ஆமா அக்கா, ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தா சீக்கிரம் சோறாக்கி வச்சிடலாம். இன்னைக்கு பிக் பாஸ் பார்த்து முடிச்சுட்டு தான் என் வீட்டுக்கு போற மாதிரி.
இனிமே விஜய் சேதுபதியை பார்க்க முடியாது இல்ல? ஆமா ஏக்கா, அதுவும் ஒரு பக்கம் கவலையா இருக்கு. என்ன ஸ்டெல்லா, நாங்க பேசுறதெல்லாம் பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்கா? நூறு நாள் சாயங்காலம் சாயங்காலம் பார்த்து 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 எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு.
இந்த சீசன்ல நிறைய சண்டைலாம் வரும், எல்லாரும் அடிச்சுக்கோக வெட்டிக்கோக குத்திக்கோக நினைச்சேன். அப்படியெல்லாம் அவ்வளவா எதுவும் இல்லைல்ல.
அதனால தாண்டி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. முடிய போறதை நினைச்சாதான் மனசே கஷ்டமா இருக்கு எனக்கு. நாளையிலேருந்து பொழுதே போவாது. ஏக்கா வீடுக்கா, பிக் பாஸ் முடிஞ்சு எல்லாரும் வெளியே வந்து அங்க இங்கன்னு போவாங்க. இன்ஸ்டாகிராம்ல எல்லாரும் ரீல்ஸ்லாம் போடுவாங்க. அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம். வீடு என்னமோ கிராம கிராமன்றீங்க, அது என் ஜில்லையெல்லாம் வருமா? எல்லா ஜில்லையிலயும் வரும் அக்கா. உனக்கு ஒரு இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணி தரேன், இல்லையே ரீல்ஸ் போடு, நிறைய லைக் வரும்.
ரீல்ஸ் தான் போடுவேனேக்கா. டெய்லி நீ சமைக்கிறத எடுத்து போட்டாலே நிறைய ஃபாலோவர்ஸ் வருவாங்க.
ஆமா, எங்க இருந்து அதெல்லாம் எனக்கு தெரிய போகுது. நான் இன்னும் அந்த அளவுக்கா படிச்சிருக்கேன்? ஏக்கா இதுக்கு படிப்புலாம் ஒன்றும் தேவையில்ல. உன் மகள்கிட்ட கொடுக்கா, அவ்வளோ பார்த்துக்காளுவ.
இப்பதான் ஒருத்தி செல்லால ஜெயில் வரைக்கும் போயிட்டு வந்து வீட்டுல உட்காந்து கிடக்குறா. மறுபடியும் செல்ல சும்மா இருங்கட்டி. வசந்திக்கு நடந்த மாதிரி நம்மளுக்கும் நடக்கணுமா? வசந்திக்கே ஏதோ புத்திசாலித்தனமா பொழைச்சு வந்துட்டா. நம்மளா எங்கேயும் அவங்ககிட்டயும் மாட்டிக்கிட்டா அவ்வளவுதான் நம்ம நிலைமை. அது இதுன்னு கண்ட கர்மத்தெல்லாம் பாக்குறத நிறுத்திப்புட்டு தேவையானதுக்கு மட்டும் செல்ல பாரு.
போதும் போதும், நீ போய் குழம்பு வைக்கிற வேலையை பாரு.
இந்த இருடி, நானே புளிக்குழம்பு எப்படி மசாலா அரைச்சி வைக்கிறதுன்னு செல்லுல தான் பார்த்தேன். அதை பார்த்துட்டு தான் போகணும்.
ம், இந்த காலத்துல செல்லு இல்லாம ஒண்ணுமே நடக்காது போல இருக்கு. எல்லாம் செல்லு செல்லு செல்லு, எல்லாமே செல்லுதான். வணக்கம் நண்பர்களே, நேற்று போட்ட வீடியோவுக்கு மூவாயிரத்தி எழுநூறு வியூஸ் வந்திருக்கு, முந்நூற்றி எழுபது லைக்ஸ் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
இந்த அளவுக்கு லைக் வந்து பார்த்தே ரொம்ப வருஷமாச்சு. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம பாருங்க. அப்புறம் இன்னைக்கு சாயந்தரம் ஒரு வீடியோ போடலாம்னு இருக்கேன்.
போடலாமா வேணாமான்னு கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோக்கும் மறக்காம உங்களோட லைக்ஸ் போட்டுட்டு வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறோம்.
உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் தான் இந்த வீடியோவை இன்னும் ஒரு நாலு பேர் பார்க்குறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். மறக்காம வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் வீடியோவுக்கு லைக் போட்டுட்டு போங்க. சாயந்தரம் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சிட்டுக்குருவி.